எடப்பாடிக்கு அடித்த அதிர்ஷ்டம் கதறும் ஓபிஎஸ் டிடிவி தினகரன் தரப்பினர். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலராகவும் அதே போல தமிழகத்துடைய எதிர்க்கட்சி தலைவராகவும் 2026 சட்டமன்ற தேர்தலிலே தமிழகத்துடைய முதலமைச்சராகவும் இருக்கக்கூடிய நபர் தான் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களை எப்படியாவது அதிமுகவிலிருந்து வெளியேற்றி விடலாம், அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வந்து விடலாம். தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால் மட்டும்தான் அதிமுகவை அடமானம் வைத்து விட முடியும், அதே போல குடும்ப கட்சியாக மாற்றிவிட முடியும். அது மட்டுமல்லாமல் சசிகலா அம்மையார் போன்ற நபர்கள் எல்லாம் குடும்ப கட்சியாக மாற்றுவதற்காகத்தான் அதிமுகவில் இணைய வேண்டும், அதிமுகவிலே மிகப்பெரிய வேலைப்பாடுகள் பார்க்க வேண்டும் என ஏகப்பட்ட வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமியை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியல. ஏன் டெல்லியில் மேலிடம் கூட பாஜக மேலிடம் கூட பார்த்தீங்கன்னா பல கோரிக்கைகளை முன்வைத்தும் எடப்பாடியிடம் பேச்சுவார்த்தை என்பது பேசியுமே இதுவரைக்கும் பிடி கொடுக்காமல் தான் எடப்பாடி பழனிசாமி இருந்து கொண்டு. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று என்பது வீச ஆரம்பித்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து, அதாவது ஒரு சாதாரண ஒரு அடிமட்டத்துடனாக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கிய எடப்பாடி பழனிசாமி இன்று அதிமுக இருக்கக்கூடிய உச்சகட்ட பதவியான பொதுச் செயலாளர் பதவியிலே அமர்ந்தார். அப்ப இந்த இடத்திலே அவருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது அடி. இதற்கு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக ஏகப்பட்ட தேர்தல்களிலே நமது அதிமுக தோல்வியை தழுவியது. அந்த தோல்விகளை பூராமே வெற்றிகளாக மாற்றுவதற்காகத்தான் எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்ட வேலைப்பாடுகளை பார்க்கிறார். 2026 சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்புகள் தான் அமையக்கூடிய சூழல் என்பது இருக்கு. 2026 சட்டமன்ற தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி நமது எடப்பாடி பழனிசாமியுடைய மிக முக்கியமான ஒரு ஜோதிடர் ஒருவர் இருக்கிறார். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எப்பொழுதும் பார்க்கக்கூடிய அந்த ஜோதிடர் கொடுத்த தகவலின்படி அது இணையதளங்கள் இந்த தகவல் என்பது வைரலாகி கொண்டிருக்கிறது. அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத பார்க்க வேண்டும். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கிறது. அதன் காரணமாக கண்டிப்பாக 2026 சட்டமன்ற தேர்தலிலே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராவதற்கு 90% வாய்ப்புகள் என்பது இருது அப்படின்னு சொல்லி அந்த ஜோதிடர் ஒருவர் சொல்லி இருப்பதாகவும் அந்த தகவல் தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது கூட சொல்லலாம். எப்படி ஒரு சாதாரண ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்த எடப்பாடி பழனிசாமி உச்சகட்ட பதவியான அதிமுக பொதுச்செயலாளர் அமர்ந்தாரோ, 2 கோடி தொண்டர்களையும் தன் கைவசப்படுத்தினாரோ, அந்த இடத்தில் கிடைத்த அந்த மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை போல 2021 சட்டமன்றத்திலும் 8 கோடி மக்களையும் தன் கைவசப்படுத்த போகிறார். தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய நல்லாட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு தலைவராக நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்க போகிறார். அந்த இடத்திலே அவருக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது போகிறது. இதற்கு முன்பாக இருந்த தேர்தல்கள் புறம் தோல்வி என்பதை மறைப்பதற்கு, அதாவது அந்த பிம்பத்தை உடைத்தெறிவதற்கு 2026 சட்டமன்றத்தில் என்பது அதிமுகவிற்கு மிக மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு தேர்தலாகவும் முக்கியமான ஒரு தேர்தலாகவும் அமையப் போகிறது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படின்னு நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு நண்பா.